Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் மாமியார் வீட்டில் எல்லாருமே சேர்ந்து நியூ இயர் வந்து செலிப்ரேட் பண்ண அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. நியூ இயர் அதாவது ஜ டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நைட்டு லெவன் தேர்ட்டிக்கு சர்ச்சில் ப்ரேயர் உண்டு அப்படி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு டென்க்குலாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே சாப்பிட்டுட்டு குளித்து ஃப்ரெஷ் ஆகி சாரீ கட்டலாம் அப்படி சொல்லிட்டு ரெடி ஆயாச்சு. எப்போவுமே நியூ இயர் சர்வீஸ்க்கு பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க எல்லாருமே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா வெட்டிங் சாரீ தான் கட்டுவாங்க. அவங்க கல்யாணத்துக்குன்னு என்ன சாரீ எடுத்தாங்களோ அதை தான் வந்து நியூ இயருக்கு சர்ச்சில் ப்ரேயருக்கு எல்லாருமே கட்டுறது உண்டு. ரொம்ப பழசாயிடுச்சு, அந்த மாதிரி உள்ள ரொம்ப ஓல்ட் ஆயிடுச்சு அப்படின்னா மட்டும் தான் கட்ட மாட்டாங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எல்லாருமே கட்டுறது உண்டு. ஸோ நானும் பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் நியூ இயருக்கு கல்யாண சாரீ தான் கட்டுவேன். ஏன்னா நம்ம அவ்வளோ ரேட்டுக்கு எடுத்து கல்யாணத்தன்னைக்கு கட்டியிருப்போம், அதுக்கப்புறம் பேபி ஷவருக்கு கட்டியிருப்போம், அதுக்கப்புறம் கட்டுற சான்ஸ் கிடைக்காது. ஸோ அதனால் இந்த மாதிரி நியூ இயர் டைம் நம்ம கட்டிட்டோம் அப்படின்னா அட்லீஸ்ட் நம்ம வந்து வருஷம் வருஷம் அதை கட்டுறோம், அதோட ஃபீலிங்கே கொஞ்சம் தனியாக தான் இருக்கும், நம்ம கல்யாண சாரி கல்யாண சாரி அப்படி சொல்லிட்டு. ஸோ என்னுடைய கல்யாண சாரி பார்த்திங்கன்னா இதுதான், நல்ல ஒரு டார்க் மெரூன் கலர், அதில் வந்து கோல்டு பார்டர், கொஞ்சம் லைட்டாக அங்கங்கே வந்து அந்த ஸ்டோன் வந்து பண்ணியிருப்பாங்க. இதுக்கு ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க் தான் பண்ணியிருந்தேன். இது வந்து நான் டூ தௌசண்ட் நைன்டீனில் எனக்கு மேரேஜ் ஆச்சு. ஸோ டூ தௌசண்ட் நைன்டீன் ஜூனில் இந்த ப்ளவுஸோட ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லியிருந்தாங்க. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒர்க்கு தான். ஸோ ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் இருக்குது, சாரி ஆரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க, நல்லாயிருக்கும். ஸோ சாரியும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்ட், அதனால் நல்லா நம்மளுக்கு படிஞ்சு நிற்கிறது எல்லாமே நல்லா நிற்கும். ஸோ அதனால் அயன் பண்ணுறதுலாம் பண்ணவே இல்லை. அதாவது ப்ரீ ப்ளீட் எடுத்து அயன் பண்ணுவாங்களே அப்படி அயன் பண்ணல, சாதாரணமாக ப்ளீட் எடுத்து உன் பின் மட்டும் நம்ம மாட்டி வச்சுட்டாலே போதும், நல்லா ஸ்டிஃபாக நின்றுடுச்சு. அப்புறம் சூப்பராக கிளம்பி பூவெல்லாம் வச்சுட்டு ஜுவல்ஸ் எல்லாம் போட்டுட்டு பார்த்திங்கன்னா ட்ரிஷானுக்கும் மெரூன் கலர், இவனுடைய பர்த்டே ட்ரெஸ் மெரூன் கலர் தானே நம்ம எடுத்திருந்தோம். ஸோ அதனால் நான் அவனுக்கு அதே போட்டுவிட்டேன். ட்ரிஷான் அப்பவும் பார்த்திங்கன்னா ஒரு மெரூன் கலர் ஷர்ட்டு எடுத்திருந்தாங்க. ஸோ மூணு பேரும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சேமாக மெரூன் கலர் தான் போட்டிருந்தோம். எல்லாருமே ரெடி ஆயாச்சு. கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆகும், மச்சான் அக்கா அவங்களுடைய ரெண்டு குழந்தைங்க லேட் க கிளம்புறதுக்கு கொஞ்சம் லேட் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அத்தை மாமா கிளம்புறதுக்கு கொஞ்சம் லேட் ஆச்சு. ஸோ அதனால் யார் யார் கிளம்புறோமோ அவங்களாம் ஃபஸ்ட்டு அப்படி கிளம்பிடுறது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நானும் ட்ரிஷான் அப்பா அப்புறம் கொழுந்தன் மூணு பேரும் பார்த்திங்கன்னா கிளம்பி போக ஆரம்பிச்சிட்டோம். விளாத்தி குளத்தில் தான், அந்த விளாத்தி குளத்தில் ஒரு சர்ச் இருக்குது. ஸோ அந்த சர்ச்சுக்கு தான் நம்ம போவோம். எங்கள் வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பக்கத்தில் தான் அந்த சர்ச்சு. ஸோ அதனால் வண்டியில் ட்ராவல் பண்ணி வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா லெவன் தேர்ட்டிக்கு சர்வீஸ் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட டூ தேர்ட்டி வரை நம்மளுக்கு நடக்கும். ஸோ மூணு மணி நேரம் நடக்கும். ஸோ மூணு மணி நேரம் ப்ரேயர் எல்லாம் நல்லா சூப்பராக பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டீ கேக் வந்து சர்ச்சில் நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதை வாங்கி அப்படியே சாப்பிட்டுட்டே பக்கத்தில் உள்ள எல்லார்ட்டையும் நல்லா பேசுகிறது. இவங்க எல்லாரும் பார்த்திங்க அப்படின்னா எங்கள் மாமியாரோட ஃபேமிலி தான். அவங்களோட கூட பிறந்த தம்பி அப்புறம் அம்மான்னு எல்லாருமே எங்கள் எங்கள் ஃபேமிலியே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய ஃபேமிலி. ஸோ எல்லாருமே நின்று நல்லா பேசிகிட்டே ஹாப்பி நியூ இயர்னு எல்லாருக்கும் விஷ் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபேமிலியாக வந்து ஃபோட்டோ எடுக்கிறது உண்டு. ஸோ அதுக்காக தான் வந்து நின்றுட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லா குழந்தைங்களும் பார்த்திங்கன்னா தூக்க கலக்கத்தில் தான் இருப்பாங்க. ஏன்னா டூ தேர்ட்டிங்கும் போது நல்லா தூங்கிட்டு தான் இருந்தாங்க. அவங்கள தான் பிடிச்சி வச்சு ஃபோட்டோ எடுக்கணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி வச்சுருந்தோம்.
ஸோ இவங்க தான் எங்களுடைய ஃபேமிலியே. எங்கள் ஹஸ்பண்ட் கூட பிறந்தது ஆல்ரெடி நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன். இவங்க வந்து அக்கா, மச்சான், ஹஸ்பண்டோட கூட பிறந்த அண்ணன், அவங்க ஒய்ஃபு, அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க. இது வந்து நாங்கள் அதுக்கப்புறம் தனியாக ஃபோட்டோ எடுத்தாச்சு. எங்கள் நாத்தனார் அவங்களுடைய மாப்பிள்ளை, அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க. அவங்க வந்து அந்த குரூப்பாக ஃபோட்டோ எடுத்தோம் இல்லையா, அந்த வீடியோவில் வந்திருப்பாங்க. ஸோ இப்போ சர்ச் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம சர்ச்சில் உள்ள ஐயா ஐயரம்மாவை வாழ்த்துற மாதிரி வந்து ஒரு சின்னதாக லாஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஒரு ப்ரோக்ராம் வச்சுருப்பாங்க. அது வந்து நிறைய பேர் இருக்க மாட்டாங்க, நிறைய பேர் வந்து கிளம்பி போயிடுவாங்க. ஏன்னா ப்ரேயர் முடிஞ்சதுமே மோஸ்ட்லி எல்லோரும் கிளம்பி போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து வாழ்த்துவாங்க. இதுக்கு வந்து எங்கள் பாட்டிமா தான், அதாவது எங்கள் அத்தையோட அம்மா, அவங்க தான் பார்த்திங்கன்னா அந்த ஐரமாக்கு சால்வை போட்டு விட்டுருந்தாங்க. ஸோ அந்த ஒரு கால் மணி நேரம் தான் நடக்கும். ஸோ அதை முடிச்சுட்டு அப்படியே வண்டியில் நம்ம கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வீட்டுக்கு போகிறக்கே ஒரு த்ரீ தேர்ட்டிக்கு மேலேயே ஆயிடுச்சு. நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கே வந்துட்டு நல்லா தூங்கியாச்சு. காலையில் பத்தரைக்கு தான் எந்திரிச்சேன். எனக்கு முன்னாடியே ட்ரிஷன் அப்பா ட்ரிஷன்லாம் எந்திரிச்சு வெளியே போயிட்டாங்க. எப்போவுமே பார்த்திங்கன்னா எங்கள் மாமியாரே எல்லாமே சமையல் பண்ணிடுவாங்க. தோசை மொதற்கொண்டு எங்களுக்கு எங்கள் மாமியாரே ஊற்றி கொடுத்துருவாங்க. நான் லேட்டாக தூங்கி எந்திரிச்சிட்டேன். அதனால் பார்த்திங்கன்னா எங்கள் அத்தைகிட்ட நானே ஊற்றிக்கிறேன் அப்படி சொல்லி சொல்லியிருந்தேன். இல்லைன்னா பார்த்திங்கன்னா எங்கள் அத்தை தான் எங்களுக்கே வந்து காலையிலையும் சரி நைட்டும் சரி தோசை ஊற்றி கொடுப்பாங்க. எங்கள் அம்மா கூட பார்த்திங்கன்னா ஒரு தோசை கொடுத்ததும் நம்ம அடுத்த தோசை வேணும் அப்படின்னா கிச்சனுக்கு போய் தான் போய் வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் கல்யாணம் முடிஞ்ச புதுசில் வந்து அடுத்த தோசை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எந்திரிச்சு போய் என் கிச்சனில் போய் எங்கள் அத்தைக்கிட்ட அடுத்த தோசைக்காக நின்றுட்டு இருந்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, நீ போய் உட்காரு நானே எடுத்துகிட்டு வருவேன் அப்படி சொல்லியிருந்தாங்க. அது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்புறம் ஒவ்வொரு வாட்டியும் நம்ம மூணு தோசை சாப்பிட்றோம் அப்படின்னா மூணு வாட்டியும் எங்கள் அத்தை வந்து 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 கொடுத்துட்டு தான் போவாங்க. அது எனக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே அப்படி தான். ஸோ அதனால் வந்துட்டு ரொம்ப நல்ல அத்தை மாமியார் அப்படின்னே சொல்லலாம். ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் மதியம் பார்த்திங்க அப்படின்னா சமையல் பண்ணுறதுக்கு தான் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எங்கள் மாமா வந்து சூப்பராக சமையல் பண்ணுவாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் ஃபேமிலியில் எல்லாருமே சூப்பராக சமையல் பண்ணுவாங்க. மாமா சரி, மச்சானும், கொழுந்தன், ட்ரிஷன் அப்பா எல்லாருமே சூப்பராக சமையல் பண்ணுவாங்க. ஸோ இன்றைக்கி வந்து மாமா தான் மட்டன் பிரியாணி பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து கூட ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணுற மாதிரி பிளானு. அதுமாதிரி கத்திரிக்காய் இருக்கு இல்லையா, அதை வந்து கிரேவி மாதிரி வச்சுருவோம். பிரியாணி கத்திரிக்காய் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதுதான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ நான், ட்ரிஷானப்பா, மாமா மூணு பேரும் சொல்லி செஞ்சுட்டு இருந்தோம். மெயின் செஃப் பார்த்திங்கன்னா எங்கள் மாமா தான். நாங்கள் வந்து சும்மா சைடு ஹெல்ப்புக்கு ஏதாவது கட் பண்ணி கொடுக்குறது அப்படின்னு. பாட்டிமாவும் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஸோ அவங்களும் எங்கள் கூட சேர்ந்து காய்கறிலாம் கட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இது வந்து டபுள் அண்டா பிரியாணி. ஸோ அதுதான் இப்போ எங்கள் மாமா பண்ண போகிறாங்க. எங்கள் மாமா செய்ய சொல்ல சொல்ல நான் வந்து ஒவ்வொரு எண்ணெய் எண்ணெய் போடுறது, அப்புறம் பட்டை கிராம்பு ஏலக்காய் போடுறது, இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டே இருந்தோம். சரி, நாங்கள் சமையல் பண்ணுறது அப்படி நீங்களே பாருங்கள். நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டது என்ன அப்படின்னா டேடு லிட்டில் பிரின்சஸ் அப்படி சொல்லி தான் கேள்விப்பட்டிருப்போம். அப்பாவுக்கு ரொம்ப செல்ல பிள்ளை அப்படிங்கிற மாதிரி. ஆனால் நாங்கள் எங்கே பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் மாமாவுக்கும் செல்ல மருமகள்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து நிறைய வீட்டில் மாமியார் கூட பிரச்சனை இருக்க மாட்டாங்க, மாமனார் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு அப்படி இருக்கிறது என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் மாமாவுமே ரொம்ப சாஃப்ட்டு தான்.
ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, இதை பண்ணக்கூடாது, இதை செய்யணும், இந்த மாதிரி எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அவங்களும் உங்களுடைய விருப்பம் அப்படி சொல்லிடுவாங்க. அது இல்லாமல் எங்களை கூப்பிட்றதே பார்த்திங்க அப்படின்னா சுமிமா அப்படின்னா என்ன கூப்பிடுவாங்க. என்னுடைய அக்கா இருக்காங்க இல்லையா, மூத்த மருமக, அவங்க வந்து அவங்க பேர் ஜெனிட்டா. ஸோ அவங்கள வந்து ஜெனிட்டாமா அப்படி தான் கூப்பிடுவாங்க. கூப்பிட்றதே அப்படி தான் கூப்பிடுவாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நல்லாவே ஜாலியான கேரக்டர் தான். நாங்கள் போட்டு எங்கள் மாமாவை எல்லாருமே சேர்ந்து நல்லா கிண்டல் தான் பண்ணுவோம். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா எங்கள் ஃபேமிலியே ரொம்ப ஜாலியாக தான் இருக்கும். இங்கே வந்துட்டோம் அப்படின்னாலே எல்லாருமே சேர்ந்து உட்காந்து ஒருத்தர் ஒருத்தர் கிண்டல் பண்ணிவிட்டு நல்லா சிரிச்சுட்டு அப்படி தான் இருப்போம். எங்கள் மாமா பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹோட்டல் வச்சுருக்காங்க. அது வந்து வேம்பார் ரோடு இருக்கு இல்லையா, அங்கே தான் ஒரு ஹோட்டல் இருக்குது. என்னென்னா மீன் குழம்பு சாப்பாடு. மெயின் டிஷ் பார்த்திங்கன்னா மீன் குழம்பு, அப்புறம் சிக்கன் குழம்பு, கருவாடு குழம்பு, வத்தல் குழம்பு, இந்த மாதிரி எல்லா டிஷ்ஷுமே இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஹோட்டல் வச்சுருக்காங்க. ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா பிரியாணி எல்லாமே சூப்பராக ரெடி ஆயாச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா சிக்கன் ஃப்ரை அது இதுன்னு எல்லாமே பண்ணியிருந்தோம். பிரியாணி பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப உதிரியாக வரல, லைட்டாக இதுவும் ஓகே தான், கரெக்டான ஸ்டேஜ் தான். ஆனாலும் இன்னும் நல்லா ரொம்ப உதிரியாக பொல்ல பொல்லன்னு வரும் இல்லையா, அந்த மாதிரி வரல, கொஞ்சம் லைட்டாக ஒரு மிஸ்டேக் இருந்துச்சு. அப்புறம் எல்லாருமே சூப்பராக வந்து வாழை இலையில சாப்பிட்டோம். நம்மளுக்கு ஃபங்க்ஷனாலே வாழை இலையில சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அத்தை பார்த்திங்கன்னா கார்டனிங் இதிலெல்லாம் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ வாழை மரமும் நட்டியிருந்தாங்க. அதுலேருந்து பார்த்திங்கன்னா வாழை இலை பறிச்சுட்டு வந்து எல்லாருமே சூப்பராக உட்காந்து பேசிகிட்டே சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாயங்காலம் அஞ்சு மணிக்கு கரெக்டாக சர்ச்சில் இன்னொரு ஒரு ப்ரேயர், உடன்படிக்கை ஆராதனை அப்படி சொல்லுவாங்க, அதுக்கு போகலாம் அப்படின்னா இப்போ ரெடி ஆகிட்ருக்கோம். நான் வந்து கோல்டு ஜுவல்லரி ஷாப்பிங் போயிட்டு அந்த பணம் அந்த பட்ஜெட்டில் கொஞ்சம் மீதி இருந்தது, அதுக்கு இன்னொரு ஒரு சாரீ எடுக்கிறேன் அப்படி சொல்லிட்டு நான் லாங் வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் இந்த ப்ளூ கலர் சாரீ தான் எடுத்திருப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம பார்டர் வச்சு தானே எடுக்கோம். ஸோ இது வந்து பார்டர் இல்லாமல் மொத்தமாக எல்லாமே சேமாக ஒரே கலர் இருக்கிற மாதிரி எடுக்கலாம் அப்படி சொல்லி தான் இது பார்த்தேன். இந்த ப்ளூ கலர் வந்து என்கிட்ட இல்லாத ஒரு கலராகவும் இருந்துச்சு. ஸோ அதனால் நான் இதை சூஸ் பண்ணியிருந்தேன். இதுக்கு ப்ளவுஸ் பார்த்திங்க அப்படின்னா ஆரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இது வந்து ப்ளவு அந்த சாரியோடைய அட்டாச்சாகவே அந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்துருந்துச்சு. ஜஸ்ட் வந்து நான் வந்து ஸ்டிச் மட்டும் தான் கொடுத்துருந்தேன். எங்கள் நாத்தனாரே பார்த்திங்கன்னா நல்லாவே சூப்பராக ஸ்டிச் பண்ணுவாங்க, ஆரி ஒர்க் போடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. இப்போ குழந்தைங்க இருக்கிறதுனால ஆரி ஒர்க் போடுறது அதெல்லாம் முடியல. ஆனால் ஸ்டிச் பண்ணிட்டும் பண்ணி கொடுத்துரு அப்படி சொல்லி கேட்டிருந்தேன். அதனால் அவங்க பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ ஸ்டிச்சிங் எல்லாமே சூப்பராக பண்ணி கொடுப்பாங்க அவங்களும். ஸோ அதனால் இப்போ நாங்கள் ரெண்டு பேர் தான் கிளம்பி போனோம். அத்தை மாமா யாரும் வரல, எல்லாருக்கும் வீட்டில் வேலை இருக்குது அப்படி சொல்லியிருந்தாங்க. ஸோ நான், அக்கா, அப்புறம் ட்ரிஷன் அப்பா மூணு பேர், அப்புறம் குழந்தைங்க நாங்கள் போயிருந்தோம். அந்த ப்ரேயர் முடிச்சதுக்கப்புறம் நைட்டே பார்த்திங்க அப்படின்னா சர்ச்லேயே வந்து சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால வந்து அங்கேயே வாங்கி உட்காந்து அப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா இட்லி, அதுக்கு சட்னி சாம்பார், அதுக்கப்புறம் பரோட்டா, அதுக்கு வந்து சால்னா. ஸோ இதெல்லாம் வந்து சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ட்ரிஷான் பார்த்திங்க அப்படின்னா அப்போ தான் தூங்கி எந்திரிச்சாரு. சர்ச்சில் நல்லா தூங்கிட்டாரு. ஸோ தூங்கி எந்திரிச்சு உட்கார வச்சு சாப்பாடு ஊட்டலாம் அப்படின்னு உட்காந்துருந்தான். என்னால் ரொம்ப ஒரு மாதிரியாக தூக்க கலக்கத்தில் உட்காந்துட்டு இருந்தான். இந்த ப்ளூ கலர் சாரீ கட்டியிருக்கிறவங்கள நான் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி உள்ள லாங் வீடியோவில் சொல்லியிருப்பேன். இவங்க வந்து எனக்கு சித்தி, அதாவது எங்கள் மாமியாரோட கூட பிறந்த தம்பி ஒய்ஃபு. ஸோ அவங்களும் நல்ல ஜாலி கேரக்டர் தான். ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி கிண்டல் பண்ணிக்குவோம். ஸோ அதனால் அவங்க கூட எல்லாருக்கூடையும் பேசிட்டு அப்படியே வீட்டுக்கு ரிட்டன் போயிட்டுருக்கோம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். பாய்.